Abimaan மருந்துக்கு நாங்கள் மாறி இது வேறு கொடுத்ததும் இந்த ஒன்று ரெண்டு செடி காயறதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால தாங்க இதை நான் அடிச்சிட்டு இருக்கிறேன், இப்போதைக்கு இது பண்ணிட்டுக்கிறேன். இது கொடுத்ததுக்கு நிறைய மாற்றம் இருக்குதுங்க. அது இங்கிலீஷ் மருந்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருந்துக்கு இந்த மருந்துக்கு எனக்கு எல்லாத்துக்குமே சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குங்க. நாமளும் தான் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இந்த மருந்து வாங்கினேங்க. நல்லா பரவாயில்ல, மழையில் நனைகிற மாதிரி நல்லா செடிக்கு மருந்து கொடுத்து இந்த தெளித்தா நல்ல பூ ஓடுதுங்க, நல்லா இருக்குது. எனக்கு சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாருமே வாங்கணுன்றதே என்னுடைய எண்ணம். என் பேர் சின்னசாமிங்க. தருமபுரி மாவட்டம், நல்லம்பள்ளி வட்டம், சோம்பட்டி பஞ்சாயத்துங்க. சோம்பட்டி ஆலபிளாக் சின்னசாமி என்னுடைய பேர். அதை வந்து நாங்கள் இந்த விவசாயம் வந்து பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பூச்செடி குண்டுமல்லி குண்டுமல்லி பண்ணதுனாலங்க கொஞ்ச நாள் இங்கிலீஷ் மருந்து அடிச்சிருந்தேன். இப்போ இந்த மருந்து நான் ஃபேஸ்புக்கில் பார்த்து இந்த மருந்து பார்த்த பின்னாடி இந்த மருந்து வாங்கி அடித்த பின்னாடி நல்ல ஈல்டு கிடைக்குதுங்க. அதனால் இந்த மருந்து தாங்க இப்போ யூஸ் பண்ணிட்டுக்கிறேன். இப்போ இந்த மருந்து அடித்ததுனால இப்போ இன்னும் ஒரு ரெண்டாயிரம் செடி நாங்கள் வந்து வேறு ரெண்டாயிரம் செடி வச்சுருக்கேன் மறுபடியும். இப்போ இந்த செடிங்க குண்டுமல்லி வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் கவாத் பண்ணிடுவோங்க. பண்ணி விட்டால் ஒரு இருபது நாள், இருபத்தஞ்சி நாள், முப்பது நாள் வரைக்கும் பூ இருக்குங்க. மறுபடியும் வந்த உடனே மறுபடியும் ஒரு மறுபடியும் உரம் வச்சு இந்த ஆட்டு எருவு, இந்த Abimaan மருந்து கொடுத்து மறுபடியும் நல்லா துளுப்பு வந்த பின்னாடி மறுபடியும் மருந்து அடிச்சுட்டே இருப்போம். நல்லா கவாத் பண்ண கவாத் பண்ண மாட்டோம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் கவாத் பண்ணுவோங்க சார். ஈல்டுக்கு தோராயமான்னு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு ஒரு நாளைக்கு பத்து கிலோ வரைக்கும் வருதுங்க. ஒரு இந்த தோட்டத்துக்கு பத்து கிலோ வரைக்கும் வரும். அதிகபட்சமாக மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் ஒரு நாளைக்கு. மழை வெயில் காலத்தில் ஒரு பத்து கிலோ. இயற்கை விவசாயம் பிடிக்குதுன்றதுக்காக ஒரு காரணத்துக்காக நான் இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டேன். இந்த தோட்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொட்டை சொட்டையெல்லாம் போனதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் இந்த APKS Organics மருந்துக்கு Abimaan மருந்துக்கு நாங்கள் மாறி இது வேறு கொடுத்ததும் இந்த ஒன்று ரெண்டு செடி காயறதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால தாங்க இதை நான் அடிச்சிட்டு இருக்கிறேன், இப்போதைக்கு இது பண்ணிட்டுக்கிறேன். முத முதல்ல வந்து இந்த APKS Organics மருந்தை வந்துங்க நான் பார்த்தது ஃபேஸ்புக்கிலிங்க. ஃபேஸ்புக்கில் தான் பார்த்துட்டு சரி நம்பிக்கையான மருந்து, பாலவேடி சைடு பாப்பாரப்பட்டி சைடெலாம் நிறையா பூச்செடி யூஸ் பண்ணுறாங்க. சரி நண்பர்களை பார்த்துட்டு சரி நம்ம பக்கத்து ஊருக்காரே பண்ணுறாங்களே நாமளும் தான் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இந்த மருந்து வாங்கினேங்க. நம்பி வாங்கினதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க. நல்லா இருக்குது, தோட்டம் நல்லா வச்சுருக்கேன். இந்த Abimaan வந்துங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு லிட்ரு பேரலில் வச்சுட்டு சின்ன கேட் வால் ஓப்பன் பண்ணி விட்டு இந்த செடி பாயிற வரைக்கும் ஒரு லிட்டர் மருந்தை ஊற்றி அந்த மருந்து ஆகிறதுக்கும் செடி பாயறதுக்கும் கரெக்டாக இருந்ததுங்க. அப்படி தான் கொடுத்து செடிக்கு மருந்து கொடுத்தேன். இது கொடுத்ததுக்கு நிறைய மாற்றம் இருக்குதுங்க. அது இங்கிலீஷ் மருந்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருந்துக்கு இந்த மருந்துக்கு எனக்கு எல்லாத்துக்குமே சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குங்க. சின்ன பிள்ளைங்க கூட அந்த மருந்து அடிச்சிக்கலாங்க தோட்டத்தில். அந்த மருந்து அப்படி தொளிக்க முடியாதுங்க. பிரச்சனை பார்த்தீங்கன்னா மூஞ்சில் எரிச்சல், உடம்பெல்லாம் எரிச்சிருது, கை காலெல்லாம் எரிச்சல் ஆகிறது, ஏகப்பட்ட சிக்கலுங்க இங்கிலீஷ் மருந்து. இந்த மருந்து யூஸ் பண்ணி எல்லாம் பயன்பெறுமான்னு கேட்டுக்கொள்கிறேங்க. இதுக்கு முன்னே வேருக்கு Abimaan மருந்து கொடுத்துட்டுங்க. அதுக்கு மேலே பூ நல்லா குரோத் நல்லா வர்றதுக்காக இந்த மருந்து வந்து F L double seven இந்த மருந்துக்கு ஒரு டேங்குக்கு இரநூறு மில்லிங்க.
பத்து லிட்டர் தண்ணிக்கு நல்ல செடி நனையிற மாதிரி, நல்லா பரவலாக மழையில் நனையிற மாதிரி நல்லா செடிக்கு மருந்து கொடுத்து இந்த தெளித்தா நல்ல பூ வருதுங்க. நல்லா நல்லா ஈல்டு கிடைக்குது. நல்ல செடி வே நல்லா பச்சையாக வருது, நல்ல மொக்கு வருதுங்க. இதுதான் நம்ம தோட்டம். இதில் பண்ணதுலேருந்து இதுதாங்க நான் பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போதைக்கு. இது வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. ஈல்டு நிறைய மாற்றம் இருக்குங்க. இந்த பண்ணதுனால ஈல்டு மாற்றம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மருந்துக்கும் அந்த மருந்துக்கும் நிறைய ஈல்டு கொஞ்சம் நல்லா வருதுங்க. இது இந்த செடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெள்ளை பேன் வருங்க. வெள்ளை பேன், இந்த வெள்ளை பேன் பார்க்குறது போகணுன்றதுக்காக நான் ஒரு மருந்து கேட்டேன். கம்மல்லேருந்து கேட்கும் போது இந்த Vertishield மருந்தை கொடுத்தாங்க. இது தெளித்து பாருங்கள், இது தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேனு போயிருன்னு சொல்லிட்டு இது தெளிச்சு பின்னாடி இந்த பேனெல்லாம் ஓரளவுக்கு நல்லா கட் ஆகிடுச்சிங்க. இப்போ நல்லா இருக்குதுங்க. இப்போ வந்து நல்லா தோட்டம் நல்லா இருக்குது. பேன்லாம் சுத்தமாக போயிடுச்சு. ஒரு மூணு டைம் ஆயிடுச்சுங்க. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்லா இருக்குதுங்க. பேன் சுத்தமாக போயிடுச்சு, செடியை விட்டு போயிடுச்சுங்க. நல்லா இருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் என்ன ஒரு பிரச்சனைன்னா கரெக்டான மருந்து கொடுக்காததுனால அந்த செடிங்க வேர் புழு அடிச்சிருச்சுங்க. வேர் புழு அடிச்சதுனால இங்கே நிறையா செடி இருந்ததுங்க. அந்தந்த அந்த இடத்துல கொஞ்சம் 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 சொட்டையாக இருக்கும். அந்த இடத்த போக்குவரத்துக்கு நாங்கள் புதுசாக செடி வச்சு வளர்க்குறோம். இப்போதைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு ரெடி பண்ணிடுவோம். நல்லா தோட்டம் அதிகமாக இருந்ததுங்க. இது மாதிரி தான் இருந்ததுங்க. இது வந்து தோட்டம் வேர் புழு அடிச்சதுனால நாங்கள் வந்து இப்போ அந்த செடியை வச்சு செடி கட்டுறோம் மறுபடியும் பழைய தோட்டம் மாதிரி. நல்லா இருக்குது. எனக்கு சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாருமே வாங்கணுன்றதே என்னுடைய எண்ணம்.